வணக்கம் மக்களே, இதுக்கு எல்லாமே காரணம் கம்பீர் தான் அப்படின்னு கம்பீர் மேல குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு ரவி சாஸ்திரி. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்திய கிரிக்கெட் ஜாம்பவான் virat kohli டெஸ்ட் போட்டிகள்ல இருந்து ஓய்வு பெற இருக்கிறதா பிசிசிஐ கிட்ட அவரு தன்னோட முடிவை தெரிவிச்சிருக்கிறதாகவும் தகவல் வெளியாகி இருக்கு. இது இந்திய கிரிக்கெட் வட்டாரத்துல அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. virat kohli டெஸ்ட் கிரிக்கெட்ல இருந்து விலக முடிவெடுத்திருக்காரு. தன்னோட மனநிலை பிசிசிஐ கிட்ட அவரு தெரிவிச்சிருக்காரு. அடுத்த சில வாரங்கள்ல இங்கிலாந்து டெஸ்ட் தொடர் துவங்க இருக்கக்கூடிய நிலையில பிசிசிஐ அவரோட முடிவை மறுபரிசீலனை செய்யுமாறு கேட்டுக்கொண்டு இருக்கிறதாகவும் தகவல் கிடைச்சிருக்கு. virat kohli இதுவரைக்கும் அதுக்கு பதில் கொடுக்கல அப்படின்னு சொல்றாங்க. சமீபத்துலதான் rohit sharma டெஸ்ட் போட்டிகள்ல இருந்து ஓய்வு அறிவிச்சாரு. விராட் கோலிக்கு தற்போது முப்பத்தி ஆறு வயதாகும் நிலையில அவர் தொடர்ந்து டெஸ்ட் போட்டிகள்ல விளையாடுவாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டுச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டி டுவெண்டி உலகக்கோப்பையோட முடிவுல rohit sharma மற்றும் virat kohli சர்வதேச டி டுவெண்டி போட்டிகள்ல இருந்து மட்டுமே ஓய்வு பெற்றாங்க. அதுக்கப்புறம் முப்பத்தெட்டு வயதான நிலையில rohit sharma கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி டெஸ்ட் போட்டியில இருந்து ஓய்வு பெறதா அறிவிச்சாரு. தற்போது விராட் கோலியும் டெஸ்ட் போட்டிகள்ல இருந்து ஓய்வு பெறும் முடிவை எடுத்திருக்காரு. தற்போது முப்பத்தி ஆறு வயதாகும் நிலையில இன்னும் ரெண்டு ஆண்டுகளாவது virat kohli விளையாடுவாரு அப்படின்றதுனால ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை நடக்க உள்ள உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் தொடர்ல அவர் முழுமையா பங்கேற்பாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டுச்சு. தற்போது இந்திய டெஸ்ட் அணியில பங்கேற்கக்கூடிய வீரர்கள் எல்லாருமே இந்த ரெண்டு வருஷம் முழுமையா பங்கேற்கணும் அப்படின்னு பயிற்சியாளர் கௌதம் கம்பீர் பிடிவாதமா இருக்கிறதாகவும் கூறப்படுது. அதை virat kohli பூர்த்தி செய்வாரு, ரெண்டு வருஷம் முழுமையா விளையாடுவாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டுச்சு. ஆனா அவரு அதிரடியா ரோஹித் சர்மாவை தொடர்ந்து ஓய்வு முடிவை எடுத்திருக்கிறதா கூறப்படுது. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஐபிஎல் தொடர் தற்காலிகமா நிறுத்தப்பட்டு இருக்கும் நிலையில இங்கிலாந்து சுற்றுப்பயணம் அடுத்த மாதம் துவங்க இருக்கு. இந்த ஐந்து போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடர் இந்திய அணிக்கு ரொம்பவே முக்கியம். இந்த நிலையில விராட் கோலியோட இந்த முடிவு ரொம்பவே அதிர்ச்சி அளிக்குது. அவர் கடைசியா நியூசிலாந்து மற்றும் ஆஸ்திரேலியா அணிகளுக்கு எதிராக விளையாடிய டெஸ்ட் போட்டியில சரியா ரன் குவிக்கல அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. இருந்தாலும் ஆஸ்திரேலியாவில கோலி ஒரே ஒரு சதம் அடிச்சிருந்தாரு அப்படின்றதும் குறிப்பிடத்தக்கது. அதுக்கப்புறம் virat kohli சாம்பியன்ஸ் டிராபி தொடர்லயும் ஐபிஎல் தொடர்லயும் நல்லாவே ரன் குவிச்சு வந்துட்டு இருந்தாரு. அதனால அவர் டெஸ்ட் போட்டியில தன்னோட ஃபார்மை மீட்பாரு அப்படின்னு ரசிகர்கள் எதிர்பார்த்தாங்க. ஆனா தற்போது இந்த அதிர்ச்சி செய்தி வெளியாகி இருக்கு. இருந்தாலும் பிசிசிஐயோட கோரிக்கையை virat kohli ஏத்துக்கிட்டு தன்னோட டெஸ்ட் ஓய்வு முடிவை திரும்ப பெறுவாரு அப்படின்னு ரசிகர்கள் ரொம்பவே எதிர்பார்க்கிறாங்க. இந்த நிலையில கோலியோட இந்த திடீர் முடிவு குறித்து கருத்து தெரிவிச்சிருக்கக்கூடிய ரவி சாஸ்திரி என்ன சொல்லிருக்காரு அப்படின்னா, கம்பீர் அவரோட இஷ்டத்துக்கு தான் முடிவுகளை எடுக்கிறாரு. அதாவது யங் பிளேயர்களை வச்சு ஆடுறது அப்படின்றது சரிதான். அதுக்காக சீனியர் பிளேயர்கள் ஒன்னு ரெண்டு பேரு டீம்ல இருக்கணும். ரோஹித் இருக்க வரைக்கும் அவரே கேப்டன்சி பண்ணிருக்கலாம். ஆனா ரோஹித்த கேப்டனா நாங்க போட மாட்டோம் அப்படின்னு கம்பீர் தரப்புல இருந்து ரோஹித்க்கு அழுத்தம் கொடுத்ததுனாலதான் ஒரு பிரஸ் மீட் கூட இல்லாம சோசியல் மீடியா மூலமா தன்னோட ஓய்வு முடிவை அறிவிச்சிருக்காரு. இப்போ ரோஹித் போனதுக்கு அப்புறம் விராட் கோலியும் நானும் ரிட்டையர் ஆகுறேன் அப்படின்னு சொல்லிருக்காரு. கோலி, ரோஹித் இவங்க ரெண்டு பேரும் இல்ல அப்படின்னா டெஸ்ட்ல இந்தியா முன்னேறது ரொம்பவே கஷ்டம். நம்ம ஊர்ல கில்லு மத்த யங் பிளேயர்கள் எல்லாம் அடிக்கலாம், பட் ஃபாரின் சாயில்ல போயிட்டு விளையாடுறது அப்படின்றது ரொம்பவே கஷ்டம். இவங்க ரெண்டு பேரும் இல்லாம கம்பீரோட பாடு இனிமே திண்டாட்டம் தான் அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு ரவி சாஸ்திரி. நன்றி, வணக்கம்.